வணக்கம். கோயம்புத்தூர் ராம்நகர் ஸ்ரீமத் அபிநவ வித்யாதீர்த்த பிரவசன மண்டபத்தில் மிக சிறப்பாக அகண்ட லலிதா சகஸ்ரநாம பாராயணம் நடக்கப் போகிறது. அதை நினைக்கும் பொழுது உலக நலனுக்காக இதை செய்யக்கூடிய பெருமக்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்று மனம் எண்ணுகிறது. லலிதா சகஸ்ரநாமத்தினுடைய ஆற்றல் மிகச் சிறப்பானது. திருமீயச்சூர் என்று ஒரு திருத்தலம். அங்கே அம்பாள் பெயர் லலிதாம்பிகை. அங்கேதான் பாஸ்கரராயர் வாழ்ந்தார். இந்த பாஸ்கரராயர் லலிதா சகஸ்ரநாமத்துக்கு உரை எழுதியவர். வீட்டிலே கடன், ஜவுளிக்கடையில் கடன், மளிகைக்கடையில் கடன், எல்லா இடத்திலும் கடன். கடனை வாங்கி அம்பாளுக்கு பூஜைகள் நடத்தினார். வீட்டுக்காரிக்கு ரொம்ப கவலை, இப்படி கடனாய் இருக்கிறதே என்ன, இவர் எப்பொழுது பார்த்தாலும் அம்பாளுக்கு முன்னால் லலிதா சகஸ்ரநாமத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறாரே. லலிதா சகஸ்ரநாமத்துக்கு உரை எழுதியவர் பாஸ்கரராயர். எப்ப பார்த்தாலும் லலிதா சகஸ்ரநாமம். வீட்டுக்காரம்மாவுக்கு ஒரே கவலை. கடன்காரங்களெல்லாம் வந்து வாசப்படியில் உட்கார்ந்து இருக்கிறாங்க. என்ன செய்யறது, வெளியில போக முடியல. அந்த அம்மா உள்ள உட்கார்ந்து இருக்கிறாங்க. இவர் உள்ள கோயில் மாதிரி வீடு, வீட்டிலே அபர்ணாய இனமாவோம் அபர்ணாய இனமாவோம் 754வது சுலோகம். லலிதா சகஸ்ரநாமத்திலே 754வது சுலோகம் அபர்ணாய இனமாவோம் சொல்லிக்கிட்டு உள்ளே இருக்கார். அந்த அம்மாவுக்கு கோபம் கோபமா வருது. ஏன் தெரியுமா? அபர்ணாயன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? கடன் இல்லாதவள். அவளுக்கு கடன் கிடையாது. கடன்களை தீர்ப்பவள், எல்லாருடைய கடன்களையும் தீர்ப்பவள். என்னடா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காரு, வீட்டு வாசப்படிகிற கடன்காரங்க உட்கார்ந்து இருக்கிறாங்களே. இவர் பூஜையை முடிச்சாரா, வெளியில வந்தாரா? இந்த வெளியில உட்கார்ந்திருந்த கடன்காரனெல்லாம் இவர் காலத்தொட்டு கும்பிட்டான். என்னன்னாரு? சாமி ரொம்ப நன்றி, எல்லா கடனும் வந்துருச்சு, ஒரு பைசா கூட பாக்கி இல்லை. யாரு கொடுத்தா? உங்க வீட்டுக்காரம்மா வந்து கொடுத்துட்டு போயிடுச்சு. இப்பத்தான் பச்சை புடவை கட்டி இருந்தது, உங்க வீட்டுக்காரம்மா வந்து கொடுத்துட்டு போயிடுச்சு. என்னடா இது ஆச்சரியமா இருக்கு. உள்ள போய் பார்த்தா வீட்டுக்காரம்மா அழுதுகிட்டு உட்கார்ந்து இருக்கு. நீ கொடுத்தியாமே, நான் எங்கே போனேன், வெளியில தலை காட்ட முடியலை, நான் வீட்டுக்குள்ளேயில உட்கார்ந்து இருக்கிறேன். அவருக்கு புரிஞ்சு போச்சு, யார் வந்தது? பச்சை புடவைக்காரி வந்திருக்கிறாள்.
யார் பசுமையாயிருப்பாளோ, யார் பச்சையாயிருப்பாளோ, ஓங்காரி என்பாள். அவள் ஒரு பெண் பிள்ளை, நீங்காத பச்சை நிறத்தை உடையவள். ஆங்காரியாகி ஐவரை பெற்றிட்டு ஹ்ரீம்காரத்துள்ளே இனிதமர்ந்தாளே. அந்த பச்சை புடவைக்காரி அம்பாள் வந்து கடன்களை தீர்த்து விட்டாள். லலிதா சகஸ்ரநாமத்திலே ஒரு நாமத்தை சொன்னாலே இவளது புண்ணியமானால், லலிதா சகஸ்ரநாமத்தை முழுவதும் சொன்னால் எவ்வளவு புண்ணியம் கிடைக்கும். அகண்ட பாராயணமாக உலகத்திலே உள்ள அத்தனை பேரும் சேர்ந்து பலமுறை சொன்னால் உலகம் நன்மை அடையும். உலக நலனுக்காக இந்த பணி கோயம்புத்தூரிலே நிகழ்த்தப்பட இருக்கிறது. அன்பிற்குரிய நண்பர் பாலசரவணன் முயற்சியினாலே இந்த பாராயணம் மிகச் சிறப்பாக 2025 நவம்பர் மாதம் 16ஆம் தேதி காலை 9:30 மணி முதல் 12:45 மணி வரை எத்தனை முறை அம்பாளுடைய திருநாமத்தை சொல்ல முடியுமோ அத்தனை முறை பல பெருமக்கள் சொல்ல இருக்கிறார்கள். இதை கேட்பது புண்ணியம். ஓம் ஸ்ரீ மாத்திரே நமாவோம் என்று சொன்னாலே அம்பாள் அன்னையாக வந்து நம்முடைய மடியிலே உட்கார்ந்திருப்பாள். குழந்தையாகவும் வருவாள், அன்னையாகவும் வருவாள். கோவையிலே இந்த பெரிய திருத்தொண்டு நடக்கப் போகிறது. அன்பர்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு அன்னையினுடைய திருவருளை பெற வேண்டும் என்று எல்லாருடைய திருவடிகளையும் வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். அன்னையின் கருணையினாலே பொருந்திய தேசம் புகழும் பொறையும் திருந்திய இன்பமும் செல்வமும் சேர்க. நண்பர் பாலசரவணன் அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். வணக்கம், நன்றி.